வணக்கம் மகளே, இன்னைக்கு ஒரு சின்ன பதிவு தான். நிறைய பேர் வந்து இப்போ இந்த நோயெல்லாம் வந்து நீங்கள் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறீங்கன்ற மாதிரி கேட்குறீங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன விஷயந்தான். இப்போ சம்பா பருவத்துக்கு நீங்கள் விவசாயம் பார்க்குறீங்கன்னு வச்சுங்க. இந்த சம்பா பருவத்துக்கு ஒரு மூணு நாலு வெரைட்டி ரகம் தான் வந்து நீங்கள் ரிப்பீட் மோடில் நீங்கள் வந்து பயிர் செஞ்சுட்ருப்பீங்க. பக்கத்து கழனிக்காரங்களும் அதே மாதிரி தான் நீங்கள் விவசாயம் பார்த்துட்ருப்பாங்க. அவங்களத பொறுத்து நீங்களும் பண்ணுவீங்க. ஸோ இந்த சம்பாவிலையோ தாளடியிலையோ ஒரு குறிப்பிட்ட வகையான வைரஸு, குறிப்பிட்ட வகையான நோய் தான் அதிகபட்சம் தாக்கும். புதுசாக வந்து வானத்துலேருந்து குதிச்சிடாது. ஏற்கனவே அது காற்றுல இருக்கும் அந்த கிருமி, அது வந்து புதுசாக வந்து தாக்கும். நம்ம என்ன பண்ணணும் தெரியுங்களா? என்ன இருக்குன்றதை நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். நம்ம அதை தெரிஞ்சுக்கணும்னாலே பிரச்சனை கிடையாது. இப்போ இந்த நோய்ங்க, இப்போ பூச்சிலாம் இருக்குதுன்னு வச்சுங்களேன், பூச்சி தாக்குதல் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பூச்சி தாக்குதல் வந்து தெரிஞ்சிடும். நம்ம பயிரை வந்து இந்த மாதிரி டெய்லி வரும்போது இப்படி தட்டி பார்த்தோம்னா கீழே விழும். ஓகே, கீழே இந்த பூச்சிலாம் இருக்குது. இப்போ புகையான்னா அடியில் தான் இருக்கும். அப்படியே தள்ளி பார்த்தீங்கன்னா அடியில் பார்த்தீங்கன்னா தெரியும் புகையான் பூச்சி இருக்குதா இல்லையான்னு. ஸோ இந்த பூச்சி பொறுத்த வரைக்கும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு வச்சுங்களேன், கண்டுபிடிச்சிடலாம். மேக்ஸிமம் நீங்கள் ஃபீல்டுக்கு வந்தீங்கனாலே ஒரு நாலு வாட்டி நீங்கள் ஃபீல்டை வந்து பார்க்க ஆரம்பிச்சிங்கனாலே உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிடும். இந்த இருக்கு பாருங்க, இதெல்லாம் வந்து இந்த இலை சுருட்டு புழுவோட பாதிப்பு. இந்த சுரண்டி வச்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த பாதிப்புலாம் இருக்க தான் செய்யும். இது பார்த்தாலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். குருத்து பூச்சியும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இந்த நோயின்றது மட்டும் பரவிடுச்சுன்னா தான் கண்டுபிடிக்க முடியும். ஸ்டார்டிங்கில் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா எப்படி இந்த நோய் வந்திருக்குதுன்றது ஃபஸ்ட்டு தெரியும்னா, இந்த நெல்லோட இலை எல்லாமே இப்போ இந்த ஃபீல்டு இந்த பயிர் பாருங்க, இப்போ இதில் இந்த மாதிரி புள்ளி புள்ளியாகவும் இருக்குது இலை, இந்த மாதிரி நுனி வந்து கருகி போயும் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி தீஞ்சு போன மாதிரி சுத்தமாக இந்த மாதிரி காஞ்சி போன மாதிரியே இருக்குது. ஆனால் அடியில் நல்லா இருக்குது. இதை பாருங்க. இதில் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா ரொம்ப சிம்பிள் கிடையாது, கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் உங்களுக்கு பழக பழக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். இதை எப்படி நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும்? இது வந்து பொட்டாசியம் ஒன்று பொட்டாசியம் டெஃபிஷியன்சியால் ப இலை வந்து மஞ்சளாகும். அப்படி இல்லை நியூட்ரியன் டெஃபிஷியன்சினால் இலை மஞ்சளாகும். அப்படி இல்லை பனி ஓவராக இருக்குது, வெயிலே இல்லை அப்படின்ற சுச்சுவேஷனில் இலை புள்ளி நோய் வரும். பாக்டீரியா ப்ரௌன் டாட் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க, அப்படி தான் நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா blbdisease வரும். இலை கருகல் நோய், இலை நுனி, இலை உரை கருகல் அழுகல், இந்த நோய் blbdisease, பாக்டீரியல் பிளைட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த நோய் வரும். இந்த மேக்ஸிமம் இந்த நாலு நாலு நோய் வருதுன்னு வச்சுங்களேன். அஞ்சாவது வந்து துங்குரோ வைரஸ்ன்னு சொல்லுவாங்க, அது வந்து நான் பார்த்து கிடையாது. அப்படி இதையும் தாண்டணும்னு வச்சுங்களேன் புகையான் வரும். இந்த புகையான் வந்துச்சுன்னா இப்போ இந்த பயிர் பார்க்குறீங்க, இந்த பயிர்லேயும் பழுப்பாக இருக்குது, இந்த பயிர்லேயும் பழுப்பாக இருக்குது. சரி வேற எங்கன்னா போய் பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா இந்த பயிர்லேயும் பழுப்பாக இருக்குது. இப்போ இதில் எல்லாத்துலேயுமே பழுப்பு இருக்குது, ரொம்ப பச்சையாகவே எல்லா இலையுமே பச்சையாக சுத்தமாக இல்லை. ஆனால் புகையான் வந்துச்சுன்னா அப்படியே ஒரு வட்டம், இந்த வட்டத்தில் ஃபுல்லாக தீஞ்சு போன மாதிரி இருக்கும் பயிர். இந்த ப காஞ்சி போனது இந்த ஒரு வட்டமாக ரவுண்டாகவே உங்களுக்கு கண்கூடாக தெரியும். இங்கே ஒரு வட்டம் இருக்கும், இங்கே ஒரு வட்டம் இருக்கும், அங்கே ஒரு வட்டம் இருக்கும். அப்படி இருக்குதுன்னா ஓகே ரைட்டு, புகையான் இருக்குது. மற்றபடி எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இந்த பொட்டாசியம் டிஃபிஷியன்சின்னு வச்சுங்களேன். பொட்டாசியம் டிஃபிஷியன்சி எப்பவுமே நம்ம பார்க்கும்போது எங்கே பார்க்கணும்னா பழைய இலையில தான் பார்க்கணும். நீங்கள் பழைய இலையை பார்க்கும்போது தான் உங்களுக்கு இதில் என்ன டிஃபிஷியன்சி இருக்குன்றது கன்ஃபார்மாக தெரியும். இப்போது இந்த ஃபீல்டு பாருங்கள், இந்த பயிரை பாருங்கள். இது வந்து நெல் பூ எடுத்திருக்குது, ஓகேவா? இது நாள் வரைக்கும் நெல் வளர்கிறதுக்கு தேவையான நைட்ரஜன் சத்தை சாப்பிட்ருக்கோம், கிளப்பி எடுக்கிறதுக்கான ப்ராஸ்பரஸ் பாஸ்பேட் அந்த சத்தை சாப்பிட்ருக்கோம், நுண்ணூட்டங்கள் நிறைய சாப்பிட்ருக்கோம். ஆனால் பயிருக்கு இந்த மாதிரி கொலை விட போகுது, நெல் மணி வரப்போகுது, பூ பூத்து பால் ஏறப்போகுது. இந்த டைமில் தான் பொட்டாசியன்றது தேவை, சாம்பல் சத்து. அதுதான் பயிர் வந்து காய்கனி எது கொடுக்குதுனாலும் அந்த காய்கனியை கொடுக்கறதுக்கான தேவையான சத்துன்றது பொட்டாசியம். ஸோ இந்த டைமில் பொட்டாசியம் சத்து குறைபாடுன்றது நம்ம ஃபீல்டில் இருக்கிறது ஈஸி தான், நார்மலான விஷயந்தான். அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, அது இந்த மாதிரி பழைய இலை இருக்குல்ல, பழைய இலையில பாருங்கள், இந்த பார்ட்ரு இந்த பார்ட்ரு இந்த பார்ட்ரு மஞ்சள் அடிக்குதா, இந்த பார்ட்ரு இந்த பார்ட்ரு மஞ்சள் அடிக்குது. ஆனால் கட் பண்ண இலை வந்து பச்சையாகவே இருக்குது. அதில் இந்த மாதிரி புள்ளி இருக்குது, இந்த வரைக்கும் பாருங்கள் புள்ளி. இந்த மாதிரி புள்ளி இருக்குதுன்னா ஓகே, இதில் பொட்டாசியம் டெஃபிஷியன்சி இருக்குது அப்படின்றது நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். பேசிக் ஒன்று தான். இந்த டைமில் பயிருக்கு என்ன தேவைப்படும், இந்த டைமில் நம்ம அமோனியம் சல்ஃபேட் கொடுப்போம், பொட்டாஷ் கொடுப்போம், ஓகேவா? ஸோ அந்த டைமில் டெஃபினட்டாக பொட்டாஷ் தேவை இருக்குதுன்றது வந்து நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இந்த டைமில் டிஃபிஷியன்சி இருக்குதா இல்லையான்றது எப்படி கண்டுபிடிக்கலாம்? அப்படியே வரீங்க, பழைய சோகை பாருங்க, பழைய இலையில இதெல்லாமே மேலே இருக்கிறதெல்லாம் புது இலை, அடியில் இருக்கிற பழைய இலை பாருங்க, இதோ பாருங்க, இதோ பழைய இலை. இந்த பழைய இலை பார்த்தீங்கன்னா அடியில் வந்து பச்சை இருக்கு, நடுவில் பாருங்க இந்த புள்ளி இருக்கா, அப்படியே பறிச்சிங்கன்னா இந்த பார்டரு மஞ்சள், இந்த பார்டரு மஞ்சள், நடுவில் பச்சையம் இது இருக்குதுனாலே ஓகே பொட்டாசியம் சத்து குறைபாடு இருக்குது நம்ம ஃபீல்டில் அப்படின்றது நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இந்த ஃபீல்டுக்கு கொடுக்க வேண்டியது என்னது? பொட்டாசியம். பொட்டாசியம் லாஸ்ட் மருந்து கொடுத்தது பத்தலை, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்படுது அப்படின்னு அர்த்தம். இவ்வளோதான் சிம்பிள். இப்போ இந்த பொட்டாசியம் சத்து தேவைப்படுதுன்றதை கண்டுபிடிச்சிட்டோம். அப்படியே வாங்க, இதுலேயே இன்னும் கொஞ்சம் அப்படியே ரெஸ்ட் ரெஸ்ட்டாக துரு பிடிச்சா மாதிரி பயிர் வந்து கொஞ்சம் அப்படியே துரு பிடிச்சா மாதிரி இருக்கும். அந்த மாதிரி துருவெலாம் இருந்துச்சுன்னா ஜிங்கு குறைபாடு இருக்குன்னு அர்த்தம். இந்த பாருங்க, எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல எனக்கு.
ஒரு மாதிரி பயிரே வந்து துருப்புடிச்ச மாதிரி இருக்குது, அழுக்காக இருக்கா, அந்த மாதிரி இருக்குன்னா நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சி, ஜிங்க் குறைபாடு அந்த மாதிரி ஏதோ இருக்குது. நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சி இருந்தால் அந்த மாதிரி துருப்பிடிச்ச மாதிரி இருக்கும். ஓகே, ஜிங்க் டெஃபிஷியன்சி இருக்குது. இந்த டைமில் இதெல்லாம் வர்றது சகஜம்தான். ஏன்னா கிளைமேட் வந்து சரி கிடையாது, வெயில் இல்லை. வெயில் இருந்துச்சுன்னா இந்த குறைபாடெல்லாம் இருக்காது. மழை தண்ணியிலேயே இருக்குது, மழை பெஞ்ச மாதிரியே இருக்குது. அதனால் ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படுறதுனால ஜிங்கோட பற்றாக்குறைன்றது இந்த பயிருக்கு வரும் இந்த டைமில். அதனால தான் இந்த டைம்லலாம் நிறைய அக்ரி ஆஃபீஸருங்கெல்லாம் வந்து ஜிங்க்கு வந்து ஸ்ப்ரே பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஜிங்க்கு ஸ்ப்ரே பண்ணோன்னா இந்த துரு பிடிச்ச மாதிரி இருக்கிற ப்ராப்ளம் வந்து போயிடும். ஓகே, ஜிங்க் டெஃபிஷியன்சி இந்த மாதிரி துரு பிடிச்ச மாதிரி இருக்கும், அதை கண்டுபிடிச்சாச்சு. பொட்டாஷ் டெஃபிஷியன்சி, பழைய நெல் பழைய இலையில இந்த பழைய இலை இருக்குது. இந்த பழைய இலையில எடுத்து பார்த்தோன்னா இந்த லெஃப்ட் இந்த இந்த இலைக்கும் இந்த இலைக்கும் பாருங்கள், நான் அப்படியே வச்சு காட்டுறேன். இந்த பச்சைக்கும் அந்த பச்சைக்கும் பாருங்கள், வித்தியாசம் தெரியும். இந்த ஓரத்தில் ரெண்டு ஓரத்துலையும் மஞ்சள் அடிக்குது, நடுவில் பச்சையாக இருக்குன்னா ஓகே, இந்த டைமில் எப்படியும் பொட்டாஷ் தேவைப்படும்பா, அந்த ட அந்த பொட்டாஷ் வந்து சரியாக பயிருக்கு இல்லை, அதனால் இந்த மாதிரி நம்மளுக்கு காட்டி கொடுக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கின்னு நம்ம பொட்டாஷு ஜிங்க்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம், இல்லை பயிருக்கு கொடுக்கலாம். சரி, ரெண்டு மேட்ரு இப்போ முடிஞ்சிச்சா? அடுத்த மேட்ரு, ரொம்ப கிளைமேட்டு டல்லாகவே இருக்குது. ஒன்றும் இல்லை, இங்கே இந்த ஃபீல்டு அப்படியே பாருங்கள், அப்படியே இந்த ஃபீல்டு பாருங்கள். உங்களுக்கு ஒரு லைட்டாகவாச்சும் வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நேர் கண்ணில் பார்க்குறத விட கேமராவில் பார்க்குறது ரொம்ப பெருசாக இருக்காது. இருந்தாலும் லைட்டாக பாருங்கள், இது எந்த அளவுக்கு பச்சையாக இருக்குது, இதில் எந்த அளவுக்கு ஒரு மாதிரி செவந்தா மாதிரி மேலே ஃபுல்லாக செவந்து செவந்து போன மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஒன்றும் கிடையாது, அப்படியே வாங்க. இந்த ஃபீல்டில் ஏகப்பட்ட குறைபாடு இருக்குது. இதுலேயே அப்படியே நின்று பாருங்க, இந்த இடம் ஃபுல்லாக மூடிட்டு இருக்கா? ஓகே, இதில் வந்து பயிர் வளர்ச்சி நல்லா இருக்கு. ஆனால் இந்த இடம் மட்டும் கொஞ்சம் டம்மியாக அழுந்தா மாதிரி இருக்குது, களைக்கல, இலைலாம் நல்லா இதுவாக இல்லை, ரொம்ப ஒரு மாதிரி டம்மியாக இருக்குது. அப்படின்னா இது பார்த்தாலே சொல்லிடலாம், இதுக்கு இந்த இடம் ஓரம் காணருன்றதுனால யூரியா பற்றாக்குறை, அதாவது நைட்ரஜன் பற்றாக்குறை இருக்கிறதுனால இந்த ஒட்டு பயிர் சரியாக வளரல. எப்பவுமே வரப்பு ஓரத்தில் இருக்கிற பயிர் தான் நல்லா வளையும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இங்கே வாங்க, இந்த ஃபீல்டு பாருங்க, இந்த வரப்பு ஓரத்தில் இருக்கிற பயிர் எல்லாமே பூ பூத்துச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும், வரப்பு ஓரத்தில் இருக்கிற எல்லா பயிருமே பூ பூத்துச்சு, நல்லா இருக்குது. அதுவே இந்த ஃபீல்டுக்கு பார்த்தீங்கன்னா வரப்பு ஓரத்தில் இந்த கார்னரில் இருக்கிற பயிர் தான் டம்மியாகவே இருக்குது. ஏன்னா இதுக்கு சரியான நைட்ரஜன் சத்து கிடையாது, அதனால இவன் டல்லாக இருக்கிறான். ஒன்று ஒரு பாயிண்ட்டு இந்த ஃபீல்டில் இருக்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ண போகிறோம். இந்த ஃபீல்டில் நைட்ரஜன் குறைபாடு இருக்குது, ஒரு பாயிண்ட் ஆயிடுச்சு. அடுத்தது பழைய இலை, பழைய இலைக்கு போவோம். இந்த இருக்குது பழைய இலையை பிடிங்க பாருங்கள். சைடு என்ன இருக்குது? இந்த பக்கமும் கோளாறு, இந்த பக்கமும் கோளாறு, சென்டர் பச்சையம். ஸோ இவனுக்கு நைட்ரஜன் குறைபாடும் இருக்குது, பொட்டாசியம் குறைபாடும் இருக்குது. இதை எப்படி கன்ஃபார்ம் பண்ணலான்னா, இது என் பக்கத்து கழனிக்காரங்க ஃபீல்டு தான். இதில் வந்து அவங்க இன்னும் லாஸ்ட்டு மருந்து பொட்டாசியம் மருந்து கொடுக்கல. ஆனால் நெல் கதிர் எல்லாமே வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த ஒட்டு டேமேஜாக இருக்கிறான். இவனுக்கு யூரியாவும் தேவை, ஐ மீன் நைட்ரஜனும் தேவை, பொட்டாசியம் தேவை. அவங்க வந்து அமோனியம் சல்ஃபேட்டு பொட்டாசியம் கொடுத்தாங்கனாலே இது மேக்ஸிமம் கிளியர் ஆகிடும். ஆனால் இதில் இன்னும் கொஞ்சம் ப்ராப்ளமும் இருக்குது. எங்கே இருக்குன்னா அப்படியே வாங்க. இந்த நுனி எல்லாம் பார்க்குறீங்க, நுனி எல்லாம் செவந்து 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 காஞ்சி காஞ்சி போயிருக்கு. இப்போ நீங்கள் அந்த ஃபீல்டில் பார்த்த அந்த ஃபீல்டில் உங்களுக்கு காமிச்ச அந்த மஞ்சள், இந்த ஓரத்தில் உங்களுக்கு காமிச்சல ஒரு பழைய இலையில ஒரு மஞ்சள் மஞ்சளாக இருக்கிற ஒரு இலை, அந்த இலை வந்து இங்கே எங்கேயுமே இல்லை பாருங்க. இதில் இருக்கிறது எல்லாமே கார்னரு வந்து செவந்து போயிருக்குது, டாப்பு ரொம்ப காஞ்சி, ஐ மீன் ரொம்ப கொளுத்தி விட்ட மாதிரி இருக்குது. இதுக்கு காரணம் என்னன்னா ஒன்றும் கிடையாது, பனி. பனி ஓவராக இருக்கிறதுனால இந்த blight disease, B L B bacterial leaf blight, இலை நுனி கருகல் நோய், அவன் வந்து இவன் இவனை வந்து பயங்கரமாக தாக்கியிருக்கிறான். நம்ம ஃபீல்டில் வந்து நம்ம ஃபீல்டு உள்ளே இருக்குது, நம்ம ஃபீல்டில் வந்து அந்த பிரச்சனை வந்து லைட்டாக தான் இருக்குது. ஆனால் இந்த ஃபீல்டில் பாருங்கள், நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், பக்கத்து ஃபீல்டுலேருந்து நம்மளுக்கு கொஞ்சம் வந்துருக்குதுன்னு சொல்லியிருப்பேன். அது இதுதான். இவனில் வந்து பயங்கரமான அந்த blbdisease இருக்குது. இந்த பிஎல்பி டிசீஸ்னால தான் ஐ மீன் இந்த எல்லாத்துலேயுமே பாருங்கள் நுனி வந்து பயங்கரமாக செவந்த மாதிரி இருக்குது. ஆனால் பழைய இலைன்னு நம்ம ஒன்று எடுத்தோம்னா அந்த பழைய இலையில எங்கேயோ ஒரு மூலையில் இது இருக்கு பாருங்க, இது பொட்டாஷ் டிஃபிஷியன்சி, இது பொட்டாஷ் டிஃபிஷியன்சி. ஆனால் அதுவே இங்கே இருக்கு பாருங்க, இது பொட்டாஷ் டிஃபிஷியன்சி கிடையாது. குலை நோயின்னு சொல்லுவாங்க. குலை நோய், குலை நோயின்றது வந்து இதை விட இன்னும் டேமேஜாக இருக்கும். குலை நோய் ஃபீல்டும் காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து blbdisease. குலை நோயின்னா இந்த ஐ மீன் இந்த இடத்துல இப்போ காஞ்சி போயிருக்குல்ல, இங்கே காஞ்சி காஞ்சி போயிருக்குல்ல, இது இந்த இலை ஃபுல்லாமே இருக்கும். அது வந்து இந்த பார்டரில் இந்த பார்டரில் வரும், இந்த கழுத்து இருக்குல்ல இந்த எட்ஜில் வரும், இந்த எட்ஜில் வந்து நெல்லுக்கு பால் ஏற விடாமல் பண்ணிடும், இந்த நெல்மணியில் வரும். அது வந்து குலை நோய். குலை நோய்க்கு ட்ரைசைக்ளோசோல்னு ஒரு கெமிக்கல் இருக்குது, அதை அடிச்சிருவோம்.
இது இதுக்கு மைசின்னு bacterial leaf blight, B L B disease. இந்த கிளைமேட் சரியில்லைன்னா பாக்டீரியல் லீஃப் பிளைட் வரும். இதுக்கு நம்ம இந்த மைசின் போட்டு எந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணாலும் மைசின் கொடுத்தோம்னா சரியாக போயிடும். இவங்க வந்து அது கொடுக்கல அப்படின்னு நினை கொடுக்கல, கொடுத்துருந்தா இந்த ப்ராப்ளம் இவ்வளோ சிவியராக வந்திருக்காது. நம்ம ஃபீல்டுக்கும் வந்திருக்கு. நம்ம ஃபீல்டும் உங்களுக்கு அப்படியே லைவாக காட்டுறேன். ஸோ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருக்கோம், இதில் இருந்த பொட்டாசியம் டிஃபிஷியன்சி கண்டுபிடிச்சாச்சு. பொட்டாசியம் டிஃபிஷியன்சி இதில் இந்த ஃபீல்டில் இருக்குது அப்படின்றது கண்டுபிடிச்சாச்சு. இந்த ஃபீல்டு காரணத்தினால இந்த ஃபீல்டுலேயும் இந்த blbdisease லைட்டாக வெளியில் வந்திருக்கு. இந்த பாருங்க, இங்கே பச்சைமாக இருக்குது, இது கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்குது. ஆனால் இது ஃபுல்லாமே பிஎல்பி பயங்கரமாக அடிச்சிருக்குது. இதன் தாக்கமாக இந்த இடத்துல பாருங்க, இதுலேயும் அங்கே அங்கே நுனி ஃபுல்லாக கருகி போயிருக்கு. blbdisease இதுக்கு லைட்டாக வந்திருக்கு. இவங்க மருந்து கொடுத்துட்ருப்பாங்க, இருந்தாலுமே எஃபெக்ட் ஓவராக இருக்கிறதுனால இதில் வந்து நம்மளுக்கு அந்த தாக்கன்றது கொஞ்சம் இருக்குது. ஸோ இந்த ஃபீல்டில் பொட்டாஷ் டிஃபிஷியன்சி பார்த்தாச்சு. இந்த ஃபீல்டில் நைட்ரஜன் டிஃபிஷியன்சி கொஞ்சம் இருக்குது. கூடவே நம்ம blbdisease இலை கருகல் நோய் பயங்கரமாக வந்திருக்கு. இந்த ஃபீல்டு பார்த்தாச்சு. இந்த ரெண்டு தான் அதிகபட்சம் இந்த ஃபீல்டுங்களுக்கு இந்த சம்பா சீசனுக்கு வரக்கூடிய நோய். இதை நம்ம தெரிஞ்சுக்கினாலே போதும். ஒரு ஒருத்தங்க என்ன பண்ணுவாங்க, நைட்ரஜன் பற்றாக்குறை தான் இருக்கும், அதுக்கு வந்து பயங்கரமான ஹெவி டோஸு மருந்து அடிப்பாங்க. ஒரு ஒருத்தங்க இது புகையானே இருக்காது, புகையான வட்ட வட்டமாக இருக்கும், புகையானுக்கு மருந்து பயங்கர ரேட்டாக இருக்கும். அவன் வந்த நோயின்றான்னா இந்த பிஎல்பி நோய் பிஎல்பி நோயாக தான் இருக்கும். அந்த நோய்க்கான மருந்து அடிக்காமல் புகையானுக்கு மருந்து எடுத்துகிட்டு வந்து இவங்க போயிட்டு கடையில் சொல்லுவாங்க, செவந்து செவந்து போயிருக்கு, இப்போ இது செவந்துருக்குது. சொல்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, செவந்து செவந்து போயிருக்குன்னு சொல்லுவாங்க. கடைக்காரன் என்ன பண்ணுவான், செவந்து செவந்து போயிருக்குதுன்னா இந்த சீசனுக்கு புகையான் வந்துருக்குது, ஓஹோ ரைட்டு புகையானுக்கு மருந்து கொடுன்ட்டு நல்லா ஹெவி டோஸ் ரேட் உள்ள மருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுப்பான். நம்ம அடிப்போம், ஆனால் கேட்காது. இதுதான் பிரச்சனை. இது நாலு தான் அதிகபட்சம் வர பிரச்சனை. இதை மட்டும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. வீடியோவில் எந்த அளவுக்கு கிளாரிட்டியாக இருக்குதுன்னு தெரியல. வேறு வீடியோவில் இன்னும் கிளியராக வேறு ஏதாச்சும் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாச்சும் இதில் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.